Welcome drink. Okay, thank you. ஃபுல்லாக அப்படியே சீட் மாதிரி உட்காந்துக்கலாம், அப்படி ஃபுல்லாக சாய்ச்சி தூங்கிக்கலாம். பாருங்கள், ட்ரெயினுக்குள்ளே இருக்க மாதிரியே இல்லை. நமஸ்கார். பாருங்கள், இங்கேயே வந்து பாருங்கள், ரெஸ்டாரண்ட் செட்டப்பில் இருக்குது. ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட fazil raffy. நான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் வந்து சுரபயாங்கிற ஒரு இடத்துல இருக்கேன். இங்கேருந்து வந்து நம்ம ஜகார்த்தாங்கிற ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவோட தலைநகரம். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவோட தலைநகரம். நம்ம அது எப்படி போகிறோன்னு பார்த்தா ட்ரெயினில் போக போகிறோங்க. இப்போ இந்தோனேஷியாவோட ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்வான்ஸ்டு. நம்ம இப்போ போகிற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஃப்ளைட்டில் பிஸ்னஸ் கிளாஸில் போகலாம், அந்த மாதிரி ஒரு ட்ரெயினில் தான் போக போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த ட்ரெயின் தான். பாருங்கள், ரயில்வே ஸ்டேஷனே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் தான் ஏற போகிறோம். வாங்க உள்ளே போயிட்டு அப்படியே பேசலாம். இங்கே பாருங்கள் சீட் எப்படி இருக்குன்னு. இதில் நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா 4A. இதுதாங்க நம்ம சீட். ஹாய், பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. மக்கள் எல்லாம் செட்டில் ஆகிட்டு காட்டுறேன் எல்லாத்தையும். வேறு லெவலில் இருக்குங்க. என்னெல்லாம் ஆப்ஷன் இருக்குன்னு பாருங்க. சீட்டில் என்னெல்லாம் ஆப்ஷன் இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, தெரியுதா? இங்கே வந்து நம்ம அந்த கால் இருக்குல்ல, இந்த இடம் வந்து ஏற்றிக்கலாம். அப்புறம் வந்து பின்னாடி ஆக்கிக்கலாம், மேலே அப்படியே ஃபுல்லாக படுக்க வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, நான் அந்த கால் இது தூக்குறேன். இங்கே பாருங்க, பாருங்க, தெரியுதா? ஏறுதா? பாருங்க, ஃபுல்லாக ஏறிடுச்சு. பாருங்க, இந்த அளவு வந்துருச்சு பெட்டு மாதிரி. இப்போ பாருங்க, பின்னாடி சாயிறது. பாருங்க பாருங்க, ஃபுல்லாக பின்னாடி போயிடும். பாருங்க, தெரியுதா? கிட்டத்தட்ட பெட்டு மாதிரி ஆயிரும்னு நினைக்கிறேங்க. இங்க பாருங்க, நல்லாவே இறங்கிருச்சு. பாருங்க, ஃபுல்லாக படுத்தாச்சு. ஒரு எந்திரிச்சு உட்காந்து காட்டுறேன் பாருங்க, ஃபுல்லாக சாஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, திருப்ப எந்திரிக்கிறேன். அதான் இது வந்து மேலே ஏறிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ளைட்டில் இருக்குல்ல அதே மாதிரி இருக்குங்க. ஃபுல்லாக ஏறுது. ஃபுல்லாக அப்படியே சீட் மாதிரி உட்காந்துக்கலாம், அப்படி ஃபுல்லாக சாய்ச்சி தூங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டிவி இருக்குங்க. மெயினாக டிவியில் பாருங்கள், நமக்கு படம்லாம் இருக்குது. ஹாலிவுட் படம் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, இந்த டீனேஜ் நிஞ்சா டர்ட்டில்ஸ் இருக்குது. அப்புறம் பாருங்க, மங்கி கிங்கு, ஜான் விக்கு, பாருங்க ஏகப்பட்ட படம் இருக்குது. இந்த படம் பார்க்கறதுக்கு பாருங்க, ஹெட்செட் போட்டுலாம் கொடுத்துருக்காங்க. ஹெட்செட் போட்டு யூஎஸ்பி போட்டு இங்கே பாருங்க, ஹெட்செட் வேறு தனியாக கொடுத்துருக்காங்க பாருங்க.
இருங்க பாருங்கள், ஹெட்செட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ நம்ம நைட் ஆனால் கண்ணில் வச்சு தூங்குவோம்ல, அந்த மாதிரி இது கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம அப்படியே கண்ணில் கட்டிக்கலாம். இது ரெண்டு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பெட்ஷீட் கொடுத்துருக்காங்க போத்துறதுக்கு, ஃபுல்லாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பாருங்க, நமக்கு இங்கே சாப்பிட்றக்கோ இல்லை லேப்டாப் யூஸ் பண்ணுறக்கோ இங்கேயே ரேக்கு. அப்புறம் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் பட்டன் கண்ட்ரோல் தான். இப்போ நம்ம வந்து டிவி வந்து அவ்வளோ தூரத்தில் போய் யூஸ் பண்ண வேண்டாம். இங்கே அமுத்தினாலே மாறுது. அங்கே பாருங்கள், தெரியுதா? நான் இங்கே அமுத்தினாலே அங்கே மாறுது. இங்கேருந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இங்கேயே வந்து நம்ம மாற்றிக்கலாம், பிரைட்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், சவுண்டு வச்சுக்கலாம், பேக் போய்க்கலாம், பவர் ஆன் ஆஃப் இருக்குது. அப்புறம் பாருங்க, இங்கே ஒரு லைட்டு கொடுத்துருக்காங்க நமக்கு, அட்ஜஸ்டபிள் லைட்டு. இது வந்து நம்ம ஏதாவது ரீட் பண்ணுறோன்னா வச்சுக்கலாம். இதோட பட்டன் இங்கே பாருங்கள், ஆன் பண்ணலாம். இங்கே பாருங்கள், ஆன் ஆயிடுச்சு. அதோட பட்டன் கண்ட்ரோல் இங்கேயே கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இன்னொரு பட்டன் இருக்குது. இங்கேயும் வந்து ஏரோஸ்டர் மாதிரி ஒரு அக்கா இருக்காங்க. நம்ம இந்த பட்டன் அமுத்தினா அந்த அக்கா வந்து நம்மளை ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி சார்ஜ் பண்ணுறதுக்கு பாருங்கள், இந்த என்ன சொல்கிறது, யூனிவர்சல் சார்ஜர். நம்ம எந்த கனெக்டர் எதுவுமே போடாமல் டைரெக்டாகவே போட்டுக்கலாம். அப்புறம் USB இருக்குது. அப்புறம் மேலே இங்கே பாருங்கள் ஒரு ரேக் இருக்குது. இதில் வந்து நம்ம திங்ஸ் எதாவது வச்சுக்கலாம். நான் பர்ஸு ஃபோனில் வச்சுட்டேன். இங்கேயும் வந்து ஒரு USB போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்குள்ளே கண்ணாடியும் வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் வந்து கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டஸ்ட்பின் இருக்குது. இப்போ வேஸ்ட்லாம் வந்து இதில் போட்டுக்கலாம், அப்படி இழுத்தா வந்துடுது. அப்புறம் வந்து பாருங்கள், இங்கேயும் ஒரு ரேக் இருக்குது. லேப்டாப் பேக் மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம் சின்னதாக, அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு ஹோல்டர், இந்த மாதிரி டீ ஏதாவது வைக்கிறதுக்கு ஒரு ஹோல்டரு. வேறு லெவலில் இருக்குங்க, செமையாக இருக்குது. நம்மளோட ஹோஸ்டர் அக்கா வந்துட்டாங்க, Train hostess. Hi,
Selamat malam Bapak, silakan untuk sari buah apelnya.
thank you. Welcome drink.
Iya,
Okay, thank you,
untuk stok dan napkinnya silakan.
thank you so much.
Terima kasih banyak Bapak, selamat menikmati.
Okay, thank you. நம்ம ஏர் ஹோஸ்டர்லாம் போட்டிருப்பாங்களா, அதே மாதிரி காஸ்டியூம்லாம் கொடுத்துருக்காங்க. தலையில் தொப்பியெல்லாம் போட்டிருக்காங்க அந்த அக்கா. Welcome drink எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செம்மையாக இருக்குங்க. தேன் ஊற்றிருக்காங்க. நார்மல் டீ தான், ஆனால் வந்து தேன் ஊற்றிருக்காங்க. அந்த தேன் டேஸ்ட் தெரியுது. செம்மையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ட்ரெயின் எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ 9 மணி ஆச்சு. நம்ம இங்கேருந்து ஜகர்த்தா ரீச் ஆகிற கிட்டத்தட்ட ஒரு 8 to 9 மணி நேரம் ஆகுங்க. கிட்டத்தட்ட நம்ம நாளைக்கு காலையில் 5 மணிக்கு அங்கே போய் ரீச் ஆயிடுவோம். இது வந்து ஒரு ஓவர் நைட்டு ட்ரெயின். அப்புறம் இங்கே பாருங்க, இதுதான் வந்து ஹைலைட்டு. இங்கே பாருங்க, இதுக்குள்ளேயே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் செட்டப்பில் இருக்குது பாருங்க.
பாருங்கள், ட்ரெயினுக்குள்ளே இருக்க மாதிரியே இல்லை. நமஸ்கார். பாருங்க, இங்கே வந்து பாருங்க, ரெஸ்டாரண்ட் செட்டப்பில் இருக்குது. செமையாக இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ட்ரெயினில் போகிற மாதிரியே இல்லை, ஏதோ வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்ல வந்து உட்காந்து ஃபீலாக இருக்குது. இங்கே வந்து நம்ம ஏதோ வேணாலும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். Do you have anything to drink?
Anything drink, cold or hot?
Hot, cold I can take.
Cold. We have
Okay.
fruity.
Okay, I'll take Frooti. Okay.
Anything else?
Sure. Thank you. குடிக்கிற மாதிரி ஏதோ வாங்கலாம்னு நினச்சேன். ஃப்ரூட்டின்னு ஏதோ சொன்னாங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்மளோட ஆர்டர் வந்துருச்சுங்க. நான் வந்து ஃப்ரூட்டி ஜூஸுன்னு நினச்சி ஆர்டர் பண்ணால் ஃப்ரூட்டி டீ கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க பாரு. சரி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஐயோ இருங்க, இது இங்கே செட் பண்ணிக்கிறேன். குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குமோ. நல்லாதாங்க. நம்ம ஹாப்பி ஃபிஸ் இருக்குல்ல, அதுதாங்க இது. ஃப்ரூட்டின்னு சொல்லி வித்துட்டு இருக்கானுங்க. நம்ம ஹாப்பி ஃபிஸ் குடிப்போம்ல, அந்த ஆப்பிள் டேஸ்ட்டில் இருக்கும்ல, அதே தான். நல்லா தாங்க இருக்குது, ஜில்லுன்னு இருக்குது. அப்புறம் இப்போதான் ஒரு விஷயம் பார்த்தேன். இங்கே பாருங்க, நம்ம இங்கே பாருங்க ஸ்கேன் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேபிளுக்கும் நம்பர் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, நம்ம மேஜன்னு போட்டிருக்கு. தமிழ் மாதிரி இருக்குங்க. நம்பர் மேஜை 3 அந்த மாதிரி. நான் ஒவ்வொரு ஒரு டேபிளுக்கு ஒரு பாருங்க, ஒரு டேபிளுக்கு வந்து நம்பர் 4 போட்டிருக்கு. ஸோ எந்த டேபிள்லேருந்து அந்த QR scan பண்ணி ஆர்டர் பண்ணுறோமோ அதுக்கு வந்துடுது. இருங்க நம்ம ஸ்கேன் பண்ணி பார்ப்போம் என்ன வருதுன்னு. பாருங்க, இதில் வெப்சைட் போகுது. ஸோ நம்ம இங்கே போய் இந்த இதில் செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். மக்களே, நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நமக்கு இந்த டிக்கெட்டோட பார்த்தீங்கன்னா காம்ப்ளிமெண்ட்ரியாக நமக்கு டின்னரும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதோ நம்ம ஏரோஸ்ட்ரக்காக வந்துட்டாங்க.
We have a two delicious menu for dinner.
Okay
We have a beef and fried rice, and we have a chicken woku
okay okay okay, I'll take fried rice.
fried rice.
French sir.
Excellent choice.
Thank you.
Please allow me.
Okay, sure sure. Okay.
This is your fried rice and pudding, strawberry and mineral water.
Okay, water.
Thank you.
Thank you so much. மக்களே வாங்க டின்னருக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். நான் வேறு ஃப்ரைட் ரைஸ் தான் கேட்டேன், அந்த அக்கா வேறு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸுங்கிறாங்க. என்ன இது? ஃப்ரைட் ரைஸ் தாங்க, ஆனால் கொஞ்சம் என்ன கருப்பு கலரில் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆம்லேட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எனக்கு ப்ரான் ஃபோட்டோ போட்டிருக்காங்க, ப்ரான் நினைக்கிறேன். அப்புறம் வந்து இது வந்து ஒரு வெஜிடபிள் சாலடு, அப்புறம் ஒரு சட்னி மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பின்னாடி இது வந்து இது புட்டிங்னு சொன்னாங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ரைஸ் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரைட் ரைஸ் தாங்க, புளி சாதமாக இருக்குது. அப்புறம் ஆம்லேட்டு. நல்லா தாங்க இருக்குது, பரவாயில்ல. நம்ம சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே அக்கா வந்து திரும்ப உங்களுக்கு என்ன வேணும், டீ ஏதாவது வேணுமான்னு சொல்லி இதை வந்திருக்காங்க. வந்துட்டு நமக்கு பாருங்க ஹாட் டீ, அப்புறம் வந்து காஃபி, அப்புறம் வந்து ப்ரெட்டெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. மக்களே இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11 மணி ஆயிடுச்சு. எல்லோரும் ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டாங்க, லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ நான் இந்த லைட்டு தான் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரியான டயர்டாக இருக்குங்க. ஏன்னா நேற்று வால்கனோ போயிட்டு நைட்டில் தூங்கவே இல்லை. ஏன்னா சன்ரைஸ் பார்க்குறோன்னு சொல்லிட்டு நைட்டு 12 மணிக்கே மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். அதனால் செம்ம டயர்டாக இருக்குது. இன்றைக்கி நல்லா தூங்கணும். இந்த பெட்டு வேறு நல்லா இருக்குது. இன்றைக்கி நல்லா தூங்கி எந்திரிப்போம். அந்த வீடியோ பார்க்காட்டி நான் ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நம்ம காலையில் பார்க்கலாம் மக்களே. பாய்.
மக்களே வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஷெடியூல் பண்ண டைம்க்கே கொண்டு வந்துட்டாங்க. நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டேங்க. நல்லா இருந்துச்சு இந்த ஜேர்னி. இந்த ட்ரெயினோட பேர் பார்த்தீங்கன்னா ஆக்ரோ அங்க்ரிக்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு நமக்கு சுர்பையாலேருந்து ஜகர்த்தாவும் வருது, ஜகர்த்தாலேருந்து சுர்பையாவும் போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து 6000 ரூபா ஆச்சு எனக்கு. இது வந்து நம்ம ரெண்டு வெப்சைட்டில் புக் பண்ணலாம். ஒன்று வந்து access.kaன்னு சொல்லிட்டு அது அவங்களோட வெப்சைட்டு. அப்புறம் நான் வந்து ticket.comனு ஒரு வெப்சைட்டில் புக் பண்ணேன். ஏன்னா வந்து அதில் வந்து இந்தோனேஷியா நம்பர் கேட்டுச்சு. ஸோ இதுங்கும்போது நம்ம இந்தியன் நம்பரே அக்செப்ட் பண்ணிருச்சு. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், செக் பண்ணி பாருங்கள் மக்களே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.